அனைவருக்கும் வணக்கம். எது உயர்வு தரும் என்ற அருமையான தலைப்பை எடுத்து இன்று கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கும் நமது Mega Vision திரு ரமேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நமது ரொட்டேரியன் ராஜசேகரன் அவர்களுக்கும் மற்றும் தனமாலண்ணா அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கத்தை தலைமையேற்று முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் நமது ஆதிபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கில் பேச வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக முதல்கண் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த ரோட்டரியில் வந்து நாங்களும் இணைந்து செயல்படுகிறோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொண்டு நீங்களும் சேர்ந்து இணைந்து செயல்படுங்கள் என்றும் இந்த நேரத்தில் எங்களுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது கொசிமானுடைய பிரசிடென்ட் நடராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துரையை தாருங்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழால் வாழ்கிறோம், தமிழால் வாழ்கிறோம், தமிழால் வாழ்கிறோம். என்னோடு வருகை தந்திருக்கின்ற இணை செயலாளர் திரு குமார் அவர்களும் எங்களுடைய மதிப்புமிகு உறுப்பினராகவும் இன்றைய தினம் இந்த நிகழ்வினுடைய ஒரு ஸ்பான்சராகவும் இருக்கின்ற ஆல்பைன் டேப் ரமேஷ் அவர்களும், அதே போலவே எங்களோடு வருகை தந்திருக்கின்ற திரு என்னோட உறுப்பினர் மகத்தான உறுப்பினர் சக்திவேல் அவர்களையும், இந்த விழாவை மிக நேர்த்தியாக அழகாக அழகு தமிழிலே உங்களிடத்திலே எடுத்துரைத்த திரு ராஜசேகர் அவர்களையும், இந்த நிகழ்வை இன்னும் வெற்றியாக்க முழுமையாக காத்து கொண்டிருக்கின்ற திரு ஆதிபாண்டியன் அவர்களையும், அதே போலவே ரோட்டரி ரோட்டரி என்று சொன்னால் சுழல் என்று சொல்லுவார்கள். அப்படி சுழன்று சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நான் மூன்று பேர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சோற்றையினுடைய பெருமை கோவையிலே எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்று நம்மை பார்க்க முடியும். இந்த நிகழ்ச்சி மிக பிரமாதமாக செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மெகா விசாவினுடைய பொறுப்பாளராக திரு ரமேஷ் அவர்களையும் பேச வந்திருக்க அனைத்து உள்ளங்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்று, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கின்ற அடிப்படையிலே வாழுகின்ற நாம் எல்லாம் இந்த தமிழை எப்படி உயர்த்தி பிடிப்பது என்று நாம் நினைக்கின்ற நேரத்திலே பட்டிமன்றங்களாகவும் கருத்தரங்களாகவும் பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுதான் நமது தாய்மொழியாய் இருக்கின்ற தமிழை உயர்த்தி பிடிக்கிறது என்பதிலே எல்லளவும் ஐயமில்லை. இந்த நிகழ்வைப் போல பல்வேறு நிகழ்வுகள் இந்த மண்ணிலே நடக்க வேண்டும், நடக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்கு மிக மிக முக்கிய காரணமாய் இருந்த ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துரையை தாருங்கள்.
எது உயர்வு தரும் என்று தலைப்பு வைத்துள்ளார்கள். நல்ல விஷயம், அதை நான் வரவேற்கிறேன். உரை வழங்க வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இதை நடை நடைபெற இருக்க முக்கிய காரணமாக உள்ள ரோட்டரி கிளப் சவுத் மற்றும் Mega Vision டெலிவிஷன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இணை செக்ரட்டரி என்னுடைய அருமை நண்பர் குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். வாருங்கள்.
எது உயர்வு தரும் என்ற ஒரு கருத்தரங்கை சிறப்பாக நடத்த உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்த இதை ஏற்பாடு செய்துள்ள ரோட்டரி மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் ஆல்பைன் டேப் இயக்குனர் திரு ரமேஷ்குமார் அவர்களுக்கும், படம் பிடித்து கொண்டிருக்கிற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்க பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள்.
மதிப்பிற்குரிய இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உண்மையில் நான் ரோட்டரியோடு சேர்ந்து கலந்து கொண்டு இருக்கிற இரண்டாவது கூட்டம் என்று சொல்லலாம். ஏறத்தாழ ஒரு இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வாக்கில் திருச்சி ரோட்டரி கிளப்பு எனது நண்பர் ஆதப்பன் என்று இருப்பார், அவர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அவர் அங்கு உதவும் மனங்கள் என்ற ஒரு அமைப்பு சிறப்பாக குழந்தைகளுக்கு நிதி உதவி, கல்வி நிதி உதவி செய்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்புக்காக என்னையும் சேர்த்து நாங்கள் இருவரும் சேர்த்து ஒரு அந்த ஆண்டுக்கான ஒரு செலவினத்தை கொடுப்பதற்காக என்னை அங்கு அழைத்திருந்தார். அப்பொழுதுதான் நான் அது எனது முதல் கூட்டம். உண்மையில் ரோட்டரி இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ உதவி அங்கெல்லாம் செ சென்று தேடி பிடித்து உதவி செய்யும் என்பது மட்டுமே எனக்கு தெரியும். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி தமிழுக்காக, தமிழை வளர்ப்பதற்காக, இளைய தமிழ் தலைமுறையை தமிழ் பக்கம் ஈர்ப்பதற்காக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாங்கள் செம்மொழி தமிழ் மன்றம் இப்பொழுது ஒரு ஃபோக்கஸ்டாக வந்து இளைய தலைமுறை, கல்லூரி படித்தவர்கள், ஐடி விங்கில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இளைஞர்களை மட்டுமே மேடையில் அமர வைத்து நாங்கள் காது மட்டும் கொடுக்கிறோம் முன்னால் அமர்ந்து கொண்டு என்று சொல்லி அவர்களுக்கு இரண்டு மணி நேரம் முழுமையாக ஒதுக்கி ஒவ்வொரு நான்காவது ஞாயிற்றுக்கிழமையும் இதே அரங்கில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இதை நீங்கள் இன்னும் மேலே தூக்கி விடுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இங்கிருக்கும் அரங்கு மேலே சென்று மேலே கூட்டத்தை நடத்த முடியும். நூறு கல்லூரி குழந்தைகளை எங்களுடைய டார்கெட்டாக நாங்கள் வைத்திருக்கிறோம். இதற்கு நீங்களும் உதவினால் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்ற ஒரே விண்ணப்பத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாருங்கள் செக்ரட்டரி வேல்சாமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இயற்கையிலேயே வந்து நான் ஒரு தெய்வ பக்தி உள்ளவர். அந்த தெய்வ பக்தி எதுக்காகன்னா, ஏதோ ஒரு மனநிறைவோடு நம்ம வாழ்க்கையில் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் ஒவ்வொரு கோயிலுக்கு போனாலே நான் என்னோட உழைப்பில் ஒரு ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, திருப்பதினா பத்தாயிரம் ரூபா போடுவேன். உண்டியலில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு மன நிறைவோடு இருப்பேன். நான் கொடுத்த இந்த உழைப்பான இந்த ஒரு ஒரு சின்ன ரூபா வந்து இந்த சமூகத்துக்கு செய்ய ஒரு பயன்படும் அப்படிங்கிற ஒரு மனநிறைவோடு நான் அப்படி இருந்தேன். இந்த கட்டத்தில் ரோட்டரிங்கிற பேரில் வந்து என்னை வந்து இந்த அமைப்பை வந்து இந்த ரோட்டரி அமைப்பு இழுத்து நேரடியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புங்க. நான் ஒரு பத்தாயிரம் ரூபா கொண்டு போயிட்டு திருப்பதியில் ஒரு உண்டியலில் போட்ட ஒரு திருப்தியிலிருந்து ஆயிரம் மடங்கு நான் நிறைவடைகிறேன், மன நிறைவடைகிறேன். எப்படின்னா, ஒவ்வொரு Single Parent குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பாண்ட் பேபிஸ், அதாவது நம்ம பெரியார் ஆஸ்பத்திரியில் ஒரு பிறந்த குழந்தைக்கு அதுக்கு மேலே மறைக்கிறதுக்கு ஒரு துணி இல்லாத ஒரு நிலை இன்றைக்கும் இருக்குதுங்க. அப்படி ஒரு நிலை வந்து நாங்கள் இந்த ரோட்டரி சுழற்சங்கம் மூலமாக ஆராய்ந்து பிறந்த உடனே முதல் டவல் வந்து எங்கள் ரோட்டரி டவலாக தான் இருக்கும், அது வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டெட் பாடிஸ் எல்லாம் இருக்கும், அது பேக் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு காட்டன் இருக்காதுங்க. அப்படி ஒரு சூழலில் நாங்கள் எங்கள் ரோட்டரி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாயிரம் மீட்டர் காடா நம்ம நாங்கள் வந்து ரோட்டரி மூலமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போது இந்த மாதிரி ஒரு மக்கள் சேவை செய்யும்போது நான் கோயிலுக்கு போகிறது குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு அமைப்பில் கொண்டு போயிட்டு நம்ம அந்த ரூபா கொடுத்து ஏதோ நல்லது நடக்கும் இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிற நேரத்தில் நானே நேரடியாக வந்து இந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய இந்த சேவை வந்து இந்த ரோட்டரி எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இந்த மேடை கொடுத்ததுக்கும் இந்த ரோட்டரி தான். இன்னும் வருங்காலங்களில் நிறைய மனநிறைவான ஒரு மக்கள் சேவை இந்த ரோட்டரி மூலமாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது Mega Vision யூடியூப் சேனல் மூலயமாக இங்கு வந்து சிறப்பித்த அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் பொறியாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு உறுதுணையாக இருந்து டே ஒன்ல இருந்து எங்களுக்கு எங்களோடு பயணித்து கொண்டிருக்கும் எனது மூத்த சகோதரர்னு சொல்லக்கூடிய ஆரிஃப் ஐயா அவர்களுக்கும் நடு சகோதரர் சொல்லக்கூடிய தனபால் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. ரோட்டரி சங்கத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னால், நான் இந்த நிகழ்ச்சியில இந்த ரோட்டரி லைன்ஸில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருடமாக பயணித்து இருக்கிறேன். ரோட்டரி ரோட்டரின்னு சொல்கிறத விட உங்களுடைய உங்களுக்கு கு குறியீடு நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த டெலிகாஸ்டிங்கில் இது நல்லா இருந்திருக்கும். கோயம்புத்தூர் ஜிஹெச்ங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணும்போது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். ரோட்டரின்னு யார் பண்ணுறா, எங்கே பண்ணுறா, யாருக்கு பண்ணியிருக்காங்கிற விஷயன்றதை விட Coimbatore Rotarian three two zero சிக்ஸுங்கிற Rotarian கோயம்புத்தூரில் இருக்கிற மருத்துவமனைக்கு பண்ணியிருக்குங்கிறது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். இதை வந்து மற்ற ரோட்டரியன் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நன்றி.
இப்பொழுது எல்லாருமே காலையில ரொம்ப பிஸியா இருக்கிற காலகட்டத்திலையும் கூட Mega Vision அழைத்த இந்த நிகழ்வுக்கு, இந்த கருத்தரங்கத்திற்கு வந்து சிறப்பித்து வாழ்த்து கூறிய ரோட்டரி மற்றும் கொசிமா மற்றும் அனைவர்களுக்கும் Mega Vision சார்பாக, ரமேஷ் சார் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி உங்களுடைய பேராதரவை தாருங்கள். வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.